Welcome to S J Varshini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து நல்ல பேபி பிங்க் அடினியம்ங்க. கலர் என்னமா இருக்குது பாருங்கள். இது வந்து மொதல் நாள் அன்றைக்கி பூத்துதுங்க. நான் வந்து ஈவினிங் தண்ணி ஊற்ற வரும்போது பார்த்தேன். ஸோ கா இன்னைக்கு காலையில் தான் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருந்து முடிச்சுட்டு நான் வந்து இப்போ எடுக்கிறேங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னும் இயர்லி காலையில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பேபி பிங்க் இதுங்க கொஞ்சம் தள்ளி வச்சு காட்டுறேன், அப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ பாருங்கள், நல்ல ஃபுல் பேபி பிங்க்கு. அங்கங்கே அந்த எட்ஜில் மட்டும் கொஞ்சம் திக் பிங்க்காக இருக்குது. அந்த பெட்டல்ஸ் பாருங்கள், எவ்வளோ ரவுண்டாக ஷேப்பாக அழகாக இருக்குது. மூணு பெட்டல் சாரி மூணு அடுக்கு பெட்டலாக வந்திருக்குதுங்க. ம் பாருங்கள், இது பேக் சைடில் எப்படி இருக்குது, அழகாக இருக்குது பாருங்கள். பேக் சைடில் சூப்பராக இருக்குல்ல. அடுத்து மொட்டுக்கள் நிறைய வந்திருக்குறாங்க. இவங்க வந்து வேரிகேட்டடுங்க லீஃபு. இந்த லீஃப் டிசைனுக்காக வாங்கினது. நேரில் வச்சு காட்டுறேன். இங்கே பாருங்கள், அந்த ஓரத்துலலாம் மட்டும் ஒயிட்டாக இருக்குது. இந்த இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட்டாக வந்திருக்கு பாருங்கள் இந்த லீஃப் இதெல்லாம். இது வந்து வேரிகேட்டடுங்க இது. அடுத்தது இவங்க பாருங்கள், ஃபியூஸாக இருக்குது. நல்ல பிளட் ரெட்டுங்க இது. நல்ல திக் பிளட் ரெட்டு, நல்லா ஷைனாக மினு மினு மினுன்னு இருக்குது. எல்லாமே அப்படி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பூ எப்படி இருக்குது, நல்ல திக் பிளட் ரெட்டு, நல்லா கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக கொத்து கொத்தாகவே இருக்குது. அடுத்து இவங்க இன்னும் ப்ளூம் ஆகலை. இவங்க ஒரு நல்ல கலராக தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இவங்க எப்படின்னுட்டு. எல்லாம் மொட்டு கட்டியிருக்கிறாங்க. இந்த வெயில் சமயன்றதுனால எல்லாம் மொட்டு வந்திருக்குது. இவங்களும் பாருங்கள், இவங்களும் பூத்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இது பாருங்கள், அப்படியே வாங்க பார்க்கலாம். இவங்க பார்த்துருப்பீங்க, நிறைய வாட்டி பார்த்துருப்போம். இவங்க நல்லா பியூர் ஒயிட்டுங்க. எட்ஜில் மட்டும் லைன் கொடுத்தா மாதிரி நமக்கு மெஜந்தா பிங்க்குங்க. அடுத்து இவங்க அடுத்து இவங்களும் வந்து நல்ல பிளட் ரெட்டுங்க விட கொஞ்சம் திக்காக இருக்குது. பிளட் ரெட்டை விட சொல்ல முடியாது, கொஞ்சம் திக்கு. அந்த அவுட்டரில் மட்டும் ஒன் சைடில் மட்டும் பிளாக் கலராக இருக்குதுங்க. ஒன் சைடு ஒன் சைடு மட்டும் பிளாக் பாருங்கள். ஒன் சைடு ஒன் சைடு மட்டும் பிளாக் கலர். அடுத்து இவங்க கொத்து கொத்தாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா. இவங்க வந்து சிங்கிள் பெட்டல் இதில் அது த்ரீ டி மாதிரி வந்திருக்காங்க பாருங்கள். த்ரீ டியில் நல்ல பிங்க்கு, டார்க்கு பிங்க்கு, மெஜந்தா பிங்க்குங்க இவங்க.
பாருங்கள், இவங்க இன்றைக்கி பூத்தவங்க எப்படி இருக்கிறாங்க. ஒரு த்ரீ டி எஃபெக்டில் இந்த நடுவில் வந்து பாருங்கள் கலர் தெரியுதா? இதே மாதிரி சுவாசிகமில் இதை விட டைனியாக ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த இது பூ காட்டுற மாதிரிங்க, அது நல்லா டார்க் மெரூனாக இருக்கும். இது வந்து நல்லா பிங்கிஷ் ஷேடில் இருக்குதுங்க. இது வந்து நல்லா பிங்கிஷ் ஷேடில் இருக்குது. அடுத்து இவங்க வாவ் எல்லோ கலரில் இருக்கிறாங்கங்க. க்ரீனிஷ் எல்லோவாக இருக்கிறாங்க. கொத்து கொத்தா இன்னும் ப்ளூம் ஆகலை. க்ரீனிஷ் எல்லோ, வாவ் நல்லா க்ரீனிஷ் எல்லோவாக இருக்காங்க. இப்போ ஒரு லேயர் மட்டும் தான் வந்திருக்கு, இன்னும் ஃபுல் ப்ளூம் ஆகலை. ஆனால் கொத்து கொத்தா கொத்து கொத்தா வந்திருக்குது. அடுத்ததுலேயும் அதே போல் வந்திருக்காங்க, பார்க்கலாங்க. அடுத்தது இவங்க ஒரு ரெட்டுங்க, சிங்கிள் பெட்டல் தான் இவங்க. இது வந்து ஒரு சைடில் மட்டும் பெட்டல்ஸ் கிழிஞ்ச மாதிரி வந்திருக்குது. இவங்க எப்படின்னு பார்க்கலாம், சீட் வருமா என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது இவங்க இன்னொன்று, இவங்க பார்த்துட்டே இருப்போம், செம்ம அல்டிமேட் இது. இங்கே பாருங்க, இது எப்படி இருக்குது இந்த கலரு. நாள் ஆக ஆக தான் செம்மையாக இருக்கிறாங்கங்க, சூப்பரானதாக இருக்குது. பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கணும் போல் இருக்குது இது. அடுத்து இது வந்து நல்ல ஒரு சாண்டில் கலர் மாதிரி இருக்குங்க. அவுட்டரில் வந்து பிங்க் கலரில் இருக்கும். அவுட்டரில் இந்த பெட்டல்ஸே வந்து விங்ஸ் விங்ஸாக இருக்கும். இது வந்து மொதல் நாள் அன்னைக்கு பூத்தது. இன்றைக்கி இன்னும் ஃபுல்லாக வரல. இன்றைக்கி பாருங்கள் எல்லோ கலராக இருக்குது நல்லா ஃபுல்லாக. இது வந்து அடுத்த இன்றைக்கி பார்த்தா எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் கேமராவில் ஒயிட்டாக தெரியுதுங்க, கொஞ்சம் இப்போ பார்த்தா சாண்டில். ஆனால் இந்த கலரில் தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பெட்டல்ஸ் அப்படி தான் இருக்குது, சாண்டில் கலராக இருக்குது ஃபுல்லாக. இந்த இப்போ பாருங்கள், இது போல் தான் வெளி சைடு எல்லா பக்கமே அப்படி இருக்குதுங்க. இது பாருங்கள், இது இன்றைக்கி பூத்தது. இதுக்கு முன்னாடி வந்ததில் கொஞ்சம் ஃப்யூஸ் ஆகி வந்தது. ஸோ அதனால் உங்களுக்கு அதை காட்டலை. இப்போ பாருங்கள் கொத்தாக வந்திருக்குது. இது ஆல்ரெடி பார்த்துருப்போம். அடுத்து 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 வந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. இப்போ அதுக்குள்ளே திருப்பி மொட்டுக்கள் வந்தாச்சு. இவங்களாம் ஏற்கனவே பூத்தது இல்லையா? அவங்களும் சீடு வர்றாங்களா பார்க்கலாம், சீடு வருதா என்னன்ட்டு. அடுத்து நம்மளுடைய சுவாசிக்கம், நம்மளுடைய சுவாசிக்கம் இதெல்லாம் அப்படி அப்படியே அதுவாகவே விழுந்துடும். அப்பப்போ நம்ம செக் பண்ணிக்கணும். இன்றைக்கி கூட காலையில் எனக்கு ஒரு பிளான்ட் வந்து கொஞ்சம் அடி வாங்கிருச்சு. ஆனால் ஃபுல்லாக இதில் ஸ்டெம்மில் மட்டும்தான் கொஞ்சம் அழுகுன மாதிரி இருந்தது, அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு இது பாருங்கள். இப்போ நமக்கு மிஸ் இண்டியா சுவாசிக்கம் சரிங்களா? பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
இப்படி எடுத்துக்கலாம். அடுத்து இண்டிகோ கிளேஸ். அடுத்து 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 மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்குது. இவங்க பாருங்கள், பர்பிள் கலரில் ஊசி ஊசியாக இருக்கிறது, கொத்தாக இருக்குது பாருங்கள், அப்படியே பொக்கே மாதிரி. அதுமாதிரி இங்கேயும் அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த லாஸ்ட்டு அவுட்டரில் மட்டும் பெயிண்ட் பண்ண மாதிரி பட்டை மார்க்கரில் பண்ண மாதிரி இருக்குது. நடுவில் வந்து ஒயிட் கலரில். இது வெளுத்தாலும் எவ்வளோ இது ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். வெளுத்தாலும் எப்படி இருக்குது, பேப்பர் பூ மாதிரி. இந்த இப்போ ரிசினில் ஒரு ஆர்ட் ஒர்க் பண்ணுறாங்கங்க, அதுக்கு கூட இந்த பூவை யூஸ் பண்ணலாம் போல். அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. அதனுடைய கலர் தான் வெளுத்ததே தவிர அதனுடைய சாஃப்ட்னஸ் எல்லாம் அப்படியே தாங்க இருக்குது. அது மாதிரி வதங்கி அப்படிலாம் இல்லை. அது ஃபஸ்ட்டு ப்ளூமில் இருக்கும்போது எப்படி இருக்குதோ அதே போல் தாங்க இருக்குது. பார்க்குறதுக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த ஆர்ட் பண்ணுறவங்களுக்கு இது நல்லாயிருக்கும். அடுத்து இவங்க இவங்க ப்ளூம் ஆகட்டும் பார்க்கலாம். இவங்க பாருங்கள், இந்த வாட்டி கொத்து கொத்தாக பூத்தாங்க, ஃப்யூஸ் ஆயிடுச்சு. இவங்க பாருங்கள், சாண்டல் கலரு செமையாக இருக்கும். இது பாருங்கள், நல்ல ரெட்டிஷ் பிங்க்கு சாண்டில் கலர். இது இது மொதல் நாள் அன்னைக்கு பூத்துருச்சு.
முயல்.
ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே வாங்க, எங்கள் சைட்டில் முயல் இருக்குது, ஜூம் பண்ணி காட்டுறேன். அது எப்படி உட்காண்ட்ருக்குது பாருங்கள். அது தெரியுது பாருங்கள், வந்து கிராஸ் ஆகி வந்துருச்சு பார்த்தீங்களா? எவ்வளோ பெருசாக இருக்குது. சம்டைம்ஸ் இது போல் மயில் கூட வந்திருக்கும், நான் கேட்ச் பிடிச்சி காமிச்சிருப்பேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் முயல். அது ஓடி வந்ததை நீங்கள் பார்த்துருக்க முடியாது, நான் ரொம்ப ஜூம் பண்ணிட்டேன். ஓடுது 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 ஓடுது, எவ்வளோ தூரத்துக்கு ஓடுது பாருங்கள். அந்த வீட்டு ஷேட் நெட்டுக்குள்ளே ஓடிருச்சு. சரி வாங்க, உங்களுக்கு அப்படியே நம்ம காமிக்கலாம். இது வந்து நம்ம இருங்க, அதை ஜூம் பண்ண இல்லையா, அதனால் நமக்கு இங்கே ஃப்ளவர் ஜூமில் வந்துருச்சுங்க. இப்போ இது வந்து நல்ல சாண்டில் கலருங்க, செம்மையாக இருக்கும் இது. இது வந்து செகண்ட் டேங்க ப்ளூம். இது என்னடா இவங்க ஃபஸ்ட் நாள் அப்போ எடுக்க மாட்டேன்றாங்க, எப்பப்பா ரெயின் இல்லையாட்டும் சரி. இது என்னங்க பண்ணுறது, ஒன்று வெயில் ஜாஸ்தி, அந்த கிளாரில் நமக்கு வெளிச்சத்தில் நல்லாவே தெரியாது, கலர்ஸ் பிரைட்டாக இருக்கும், கலர் கரெக்டாகவே வராது. அதனால் ஈவினிங் வந்து எடுக்கலான்னு சொல்லும்போது அந்த வெளு கலர் வெயிலுக்கு கலர் கொஞ்சம் ஃபேட் ஆகிடுது. ஸோ என்ன பண்ணுறதுங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ டின்னு சொன்னேன் இல்லையா, இதுதாங்க. இது வந்து கிரிப்சம் தாங்க. இது பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக பூத்துருக்குறாங்க, ஆர்டிஃபிஷியலாக நிறைய பூத்துச்சுன்னா இங்கே பாருங்கள், அந்த டார்க் ரெட் இருக்குது பாருங்கள், அங்கங்கே மச்சம் வச்ச மாதிரி அந்த கோடு இருக்குது பாருங்கள். இதுதாங்க அதனுடைய ஹைலைட்டே. நிறைய இருக்குது, கொத்து கொத்து கொத்தாக வந்திருக்குது, கொத்து கொத்தாக பூத்துருக்குது. கலர்ஸ் பாருங்கள், அப்போ கூட அது கலர் ஃபேட் ஆனாலும் அது ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இந்த இதில் ஒயிட்டாக வந்திருக்குது.
பாருங்க, இது இது போல் தான் நம்ம அந்த இன்னொன்று ஒன்று காமிச்சோம் பார்த்தீங்களா, த்ரீ டி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு, அதுதானுங்க. வச்சு பார்க்கலாமா? பக்கத்தில் பக்கத்தில் இந்த தொட்டியோட மேலே எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுவும் இந்த நொடிதையும் பாருங்கள், தெரியுதுங்களா? இப்படி பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். பூ நமக்கு வியூ தெரியும், விழுந்துற போது. இப்போ பாருங்க, ஆஹா, அப்போ கூட தெரியலையே. இப்படி தான் வச்சு காட்டணும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த பூவுக்கும் இந்த பூவுக்கும் பார்த்தீங்களா தெரியல, ஓரளவுக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, இது சின்னதாக இருக்குதுங்க. அடுத்து இதுங்க, இது வந்து நம்மளோட இதில் இங்கே பாருங்கள், ஒயிட் கலரில் நல்ல ரெட்டு, திக் ரெட்டு, நடுவில் அந்த ஒயிட் கலரில் மார்பிள்ஸ் மாதிரி அங்கங்கங்கே டாட் டாட்டாக இருக்குது. பூத்தா இப்படி தாங்க பூக்குறாங்க ஃபுல்லாக பாருங்கள். அடுத்ததுலேயும் இப்போ இந்த இடத்துலலாம் வந்து அப்படியே ஃபுல்லாக பந்து போல் வந்துடுது, பால் மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, பொக்கேக்கு கொடுக்கலாம் அழகாக. இப்படி பிடிச்சோம்னா பொக்கேக்கு இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? இது ஒரு கலரு, அப்படியே வைப்ரேட் கலர் மாதிரி வருது பாருங்கள். இது சூப்பராக இருக்குல்ல? இது எப்படி இருக்குது? நான் எப்படி கேமராவில் பிடிக்க தெரியாமல் எனக்கு எப்படி தெரியுதோ அதுக்கேற்ற மாதிரி எடுக்கிறேங்க. நெக்ஸ்ட் இந்த ப்ளூ பூ பாருங்கள், இதுங்களும் பூத்து முடிச்சுட்டு சரி அகைன் திரும்ப வந்திருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இந்த இடமெல்லாம் பூத்து முடிஞ்சது பாருங்கள், ஃபுல்லாக முடிச்சுட்டு இப்போ திரும்ப வந்திருக்குறாங்க. இது பாருங்கள், இன்றைக்கி பூத்துருக்கிறது எவ்வளோ டார்க்காக இருக்குது பாருங்கள். அழகாக ஸ்டார் மாதிரி வருவாங்க, மல்டி பெட்டலுங்க இது. உள்ளே உள்ள பாருங்கள், இன்னும் இது கூட ஃபுல் ப்ளூம் ஆகலை, அடுத்து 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 வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஃபுல் ப்ளூம் ஆகும்போது அப்படியே ஸ்டார் மாதிரி இருக்கும். அடுத்து இவங்களையும் நம்ம பார்த்துருப்போம் பாருங்கள், ஆல்ரெடி காஞ்சி போச்சு. செகண்ட் பூவு எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசு, லோட்டஸ் போல் வரும். கலர் வந்து சேஞ்ச் ஆகுறாங்கங்க. நாள் ஆக ஆக பிங்காக இருந்ததுங்களா, அப்படியே லைட் பிங்காக இருந்து டார்க் பிங்காக ஆகிட்டே வர்றாங்க. கலரே ரொம்ப சேஞ்ச் ஆயிடுச்சு. இது பெட்டல்ஸ் பாருங்கள், விங்ஸ் விங்ஸாகவே வந்திருக்குது. அது ஒரு டிசைன் தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஸ்ப்ரே ஃப்ரில் கொடுத்தாங்க, ஃப்ரில்ஸ் கிளாத்துலலாம் ஃப்ரில்லு கொடுப்பாங்கல்ல, அது போல் வந்திருக்குது. அந்த அவுட்டரில் பாருங்கள், ரெட் கலரில் டா சாரி டார்க் பிங்க்கில் லைன் அவுட்டர் அழகாக இருக்குது. அடுத்த மொட்டு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. நான் அவ்வளோ கிட்ட வச்சு காமிச்சிருக்கிறேங்க. அங்கே தூரத்துலேருந்து எடுத்தால் எவ்வளோ பெருசாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் நம்ம Adenium பூக்களெல்லாம் பார்த்து ரசிச்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.